அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் பிரிஜ்வே காலனி உள்ள தலைமை அலுவலகத்தில் தலைவர் என்பவர் யாதெனில் என்ற தலைப்பில் ஆலோசனைக் கூட்டம் சங்க தலைவர் GK Vivasayamani என்கிற ஜி சுப்பிரமணி தலைமையில் நடந்தது. இக்கூட்டத்தில் மாநில மாவட்ட ஒன்றியம் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்வேறு கருத்து தெரிவித்தனர். கூட்ட முடிவில் சங்க தலைவர் GK Vivasayamani அவர்கள் பேசியதாவது: தலைவர் என்பவர் மக்களையும் விவசாய மக்களையும் மதிக்க பாதுகாக்க வேண்டும். எந்த பிரச்சினையா இருந்தாலும் குரல் கொடுக்க வேண்டும். விவசாய மக்களையும் தொழிலாளர்களையும் அதிகாரத்தில் அமர வைக்க வேண்டும். பெண்களை மதிக்க வேண்டும். பிறருடைய கஷ்ட நஷ்டங்களை அறியவர்கள்தான் தலைவர்கள் என பேசினார்.
ஃபுல்லாகவே வெறிச்சோடி தான் கிடந்தது. இங்கே
நமது சங்க வளர்ச்சிக்கும்.
அதனால அனைத்து இந்திய விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்கம் நம்ம திட்டமிட்டது 15,000 பேர்த்துக்கு இப்போ உணவு வருஷத்துல வழங்கிட்டு இருக்கிறோம். 15 லட்சமா மாறணும், புரியுதுங்களா? அதை நோக்கி இந்த தலைமை போயிட்டு இருக்குது. நீங்க என்ன பண்ண போறீங்கன்றத இந்த தலைமையில சொல்றதுக்கு தான் இந்த கூட்டமே. நம்ம வார கூட்டம், ஆலோசனை கூட்டம், நிர்வாகி கூட்டம், முக்கிய நிர்வாகிகள் கூட்டம் எதுக்கு நடத்துறோம்? நீங்க என்ன நிலையில் இருக்கிறீங்க, அந்த நிலைகளை சரி பண்றதுக்கு என்னென்ன ஆலோசனை தேவைப்படுது, அதை எப்படி சரி கட்டுறது, நீங்க அடுத்தவங்க மத்தியில எப்படி வளர படி எடுத்து வைக்கணும், என்னென்ன பேசணும், கூட்டத்தோட எண்ணமே அதுதான். அதை தெரிஞ்சுக்கங்க. யாருக்கிட்டையும் நல்லது கெட்டது கலந்துக்கிறதுக்கே ஆலோசனை பண்ணணும். அதனால அனைத்து இந்திய விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்கம் ரொம்ப முனைப்போடு இருக்குது. 1000 சில சங்கங்கள் இருந்தாலும் நம்ம அவங்க மத்தியில பெருமையா நடத்திட்டு இருக்கிறோம். இந்த ஒரே தோரணையா நடத்த.